ஐயா, உணர்வு நிலைக்கும் அறிவு நிலைக்கும் என்ன வித்தியாசம்?
அது அறிவுங்கிறது நம்ம இன்டலெக்ட்னு சொல்றோம். உணர்வு உணர்வு உணர்ச்சிங்கிறது நம்ம ஃபீலிங். இப்போ நம்ம வந்து பயம் வருது, துக்கம் வருது, இதெல்லாம் உணர்ச்சிகள். இது வந்து நம்மளுக்கு எந்த உணர்ச்சியும் நீங்க கொண்டு வரவே முடியாது, அது நேச்சுரலா வந்தா தான் உண்டு. ஆனால் சிந்தனைகள்லாம் வந்து நீங்களா சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கலாம். நீங்களா வந்து தானா வந்தெல்லாம் சிந்தனைகள் வந்து நீங்க சிந்திக்கிறதுங்கிறதெல்லாம் தாட் மாதிரி தானா வரும். ஆனா அதே நேரத்தில் நீங்க ஒரு ஒரு ப்ராப்ளத்தை போடுறீங்க அல்லது ஒரு வேலையை நீங்க இது பண்றீங்க, அதெல்லாம் வந்து நீங்க சிந்திச்சு செயல்படுறீங்க. அந்த சிந்திக்கிறது அறிவுபூர்வமா சிந்திக்கிறதெல்லாம் அது அறிவுடைய விஷயம். அது அது உங்க கையில உள்ளது, அது நீங்களா ஹேண்டில் பண்றது. உணர்ச்சிகள் வந்து உங்க கையில கிடையாது, அது அதுவா தான் வரும். நீங்க எந்த உணர்ச்சியுமே கொண்டு வர முடியாது.
அப்போ அறிவு என்பது வாழ்க்கையினுடைய ஒரு ஸ்டெப்பும் வரக்கூடிய அனுபவங்களா அறிவா, அல்லது இயற்கையாக நம்ம கிட்ட இருக்கிற அறிவு?
இல்ல, நீங்க ஒவ்வொன்றையும் நீங்க சேகரிச்சுக்கிட்டோம், நம்ம சேகரிச்சுக்கிட்டு சேகரி நிறைய நம்ம சேகரிச்சதெல்லாம் மெமரி ஆஃப் ஸ்டோர் ஆயிருது. அந்த மெமரியை பயன்படுத்தி நாமளா சிந்திக்கிறோம். எப்படி அது எந்த இப்ப நீங்க வந்து ஒரு தொழில் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த தொழில் உள்ள லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் கணக்குல சேர்த்து எப்படி பண்ணுனா இன்னும் லாபமா வரும், எப்படி பண்ணுனா நஷ்டம் குறையுங்கிறதெல்லாம் நீங்க ஒரு ஒரு பாடமா எடுத்து நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க. இது எல்லாம் சேர்ந்ததுதான் அறிவு. ஆனா உணர்ச்சிகள்ங்கிறது அது எதையுமே கேட்கறதில்ல, அது அது போக்கில் வரும். நம்ம ஒன்றும் எந்த நம்ம கையிலே கிடையாது. அது எல்லா உணர்ச்சிகளும் தானா தான் வரும்.
அப்ப அறிவுங்கிறது பொருளுடைமை இல்லை, அனுபவம் தான் அறிவுங்களா?
அனுபவம் தான் அறிவு. அறிவு நம்ம அறிவுங்கன்னா நாலேஜ்னு சொல்றோம். ஆனா செயல் நிறைய நாலேஜ் இருக்கிறனால நம்ம வந்து சரியா செயல்படணும்னு அர்த்தம் இல்லை. நம்ம செயல்படுறதையும் சேருது சேருது. நீங்க அறிவை பயன்படுத்தி எப்படி அதை பயன்படுத்துறீங்க எங்க பொறுத்து இருக்கு. இப்ப நீங்க வந்து ஒரு இன்ஜினியரிங்கா பண்ணிட்டு பேசாம வீட்டிலே உட்காந்துட்டீங்கன்னா ஒரு வேலையும் நடக்காது. நீங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு மெஷினரியோ அல்லது கட்டடத்தை உருவாக்குனீங்கன்னு சொன்னா அதை செயலுக்கு கொண்டு வரீங்க. அப்ப செயலும் படி அறிவும் சேர்ந்து கலந்து வந்துடும். அதுதான் செயலுக்கு வரும்.